ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவராத்திரி ஸ்பெஷலாக ரெண்டு வெரைட்டியான சுண்டல் பார்க்க போகிறோம். வெரைட்டி வந்து சுண்டலில் கிடையாது, நம்ம வந்து சுண்டல் செய்கிறதுல ரெண்டு வெரைட்டி பார்க்க போகிறோம். அதுதான் இப்போ நம்ம ஒன்று பொடி சேர்த்து இன்னொன்று தேங்காய் பச்சை மிளகாலாம் அரைச்சி அந்த வெரைட்டியும் பார்க்க போகிறோம். முதல்ல இதுக்கு நிலக்கடலையை நான் நைட் ஃபுல்லாக ஊற வச்சு காலையில் அதே தண்ணியோடையே சேர்த்து ஒரு 6 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். நம்மளுக்கு கடலை வந்து உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த விசில் வச்சுக்கோங்க. எனக்கு வந்து 6 விசில் சரியானதாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து ஒரு பொடியும் ஒரு அரைச்ச தேங்காய் பச்சை மிளகா வச்சு அரைக்கிற இதையும் நம்ம இப்போ ரெடி பண்ணிக்கலாம். இந்த பொடி ரெடி பண்ணுறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 2 காஞ்ச மிளகா, இது எல்லாத்தையுமே வறுத்துக்கோங்க. இது அப்படியே நீங்கள் அளவுகளை வந்து நிறையா ஆக்கி நீங்கள் வந்து வறுத்து ரிசர்வ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா பொடியை நம்ம சுண்டல் செய்யும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பொடியை நம்ம இட்லி சாம்பார், நம்ம அரைச்சி வச்ச சாம்பார்னு நான் போட்டிருக்கிற வீடியோஸை போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுலேயும் நான் இந்த பொடி தான் யூஸ் பண்ணியிருப்பேன். அதனால் நீங்கள் இந்த பொடி அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச அந்த தேங்காய் கலவைக்கு வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக இஞ்சி, ஒரு காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகா, புதினா டேஸ்ட் பிடிக்கும்னா புதினா வந்து ஒரு 4-5 இலை சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதுதான் நம்ம அரைச்சிட்டு வந்த அந்த தேங்காய் கலவை. இது வந்து அந்த பொடி நம்ம தாளிக்கிறதுக்கு அந்த பொடி போட்டு தாளிக்கிற சுண்டலுக்கு தேங்காய், கருவேப்பிலை, கேரட் துருவி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம எப்படி தாளிக்கிறதுன்றதை இப்போ நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ஒரு வாணலில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து, கொஞ்சமாக கருவேப்பிலை இலை. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக பச்சை மிளகா, அதாவது பச்சை மிளகா வந்து சின்ன பச்சை மிளகா ஒரு 4-5 துண்டு அளவுக்கு நறுக்கி சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் தாளிச்சிட்டு நம்ம எடுத்து வச்சு வேக வச்சு வச்சுருக்கிற நிலக்கடலையை சேர்த்துட்டு கேரட் துருவல் சேர்த்துட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற பொடியை சேர்த்து தேங்காய் கொஞ்சமாக தூவி இறக்குனோம்னா நம்ம இந்த பொடி சுண்டல் சூப்பராக ரெடி ஆகிடுது. நீங்கள் இதை வந்து கொண்டக்கடலையில் செய்யலாம், கருப்பு கடலை செய்யலாம், காராமணி செய்யலாம், எல்லாத்துலேயுமே இந்த வெரைட்டியை நீங்கள் செஞ்சு பார்க்கலாம், இந்த ரெண்டு வெரைட்டியுமே. அதே மாதிரி அடுத்த இதுக்கு அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம் தாளிச்சிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற சுண்டலை சேர்த்துருங்க. நிலக்கடலையை சேர்த்துட்டு துருவன கேரட் சேர்த்துட்டு நம்ம தேங்காய் கலவை அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை சேர்த்துட்டு இந்த தேங்காய் கலவைக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சிருக்கணும், நான் மறந்துட்டேன். இப்போ அதனால் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு எடுத்தோம்னா இந்த அரைச்ச கலவையான மசாலா சுண்டலும் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு லைட்டாக வந்து லெமன் பிழிஞ்சு விட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நவராத்திரிக்கு இந்த ரெண்டு விதமான சுண்டலையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள்.